இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மோதகம். இது வந்து கேரளா அண்ட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த சிறுபயிரை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த சிறுபயிர் வந்து உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊறியாச்சு. இனி நான் ப்ரெஷர் குக்கரில் மூணு விசில் வச்சு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி குக் பண்ண போகிறேன். இப்போது சிறுபயிறு நல்லா ப்ரெஷர் குக் ஆகி விசிலெல்லாம் போயிட்டு நல்லா வெந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா வந்து தேவையான பதத்துக்கு ப்ரெஷர் குக்கில் வந்து குக் ஆகி இருக்குது. பார்த்திங்களா, இந்த பதத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இனி ஒரு பேனை சூடாக்கி நம்ம குக் பண்ணி வச்சுருக்க சிறுபயிரை வந்து அந்த பேனில் ஆட் பண்ணலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு மொத்தமாக அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த வெந்ததில் உள்ள அந்த வாட்டர் இருக்கும். அதோட வந்து போட்டு நம்ம வந்து லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, போட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து இதுக்கு கூட ஜாகரி சேர்க்க போகிறோம். அதாவது சர்க்கரை. சர்க்கரை வந்து நல்லா துருவி நான் வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போது சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிடலாம். சர்க்கரையை வந்து இந்த மாதிரி துருவி போடும்போது ஈஸியாக சிறுபயிறு கூட மிக்ஸ் ஆகும். பாருங்கள், உடனே அது மிக்ஸ் ஆகி அந்த சர்க்கரை வந்து நல்லா உருக தொடங்கிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணும். இன்னும் சர்க்கரை ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இனிப்பு வந்து செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரொம்ப கூட இனிப்பு கூடவும் கூடாது, ரொம்ப இனிப்பு குறையவும் கூடாது. கரெக்டு இதில் இருந்தால் தான் அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணுங்கள். நல்லா துருவி வச்சுருக்கிற தேங்காய் வந்து ஆட் பண்ணி நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எடுத்திருக்க சிறுபயிருடைய குவான்டிட்டியை பொறுத்து தேங்காய் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து இங்கே ஒரு கப்பு சிறுபயிர் தான் எடுத்திருந்தேன். அப்போ அதுக்கு வந்து ஒரு முக்கால் கப் டு ஒரு கப் தேங்காய் வந்து கரெக்டாக இருக்கும். சிறுபயிறு கூட நல்லா தேங்காய் மிக்ஸ் ஆயிருச்சு. அப்படியே வந்து சிம்லே இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணுங்கள். ஏலக்காய் வந்து நம்ம பொடிக்கும்போது மிக்சியில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி ஏலக்காய் கூட பொடிச்சிங்கன்னா நல்லா ஃபைனாக வந்து பவுடர் ஆயிரும். அப்போது ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் வந்து அந்த லூஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து அவல் சேர்க்குறது வந்து இன்னும் இதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். மோதகம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ அவலையும் நல்லா வந்து இது கூட மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக வந்து ஆகணும். அப்போ அந்த சர்க்கரை, ஏலக்காய் பொடி, இந்த சிறுபயிறு, தேங்காய், அவல் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா இங்கே பாருங்கள். இப்போ கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஒரு அந்த தண்ணி இருந்ததெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஹார்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஆற விட்டுறலாம். சிறுபயிறு நல்லா ஆறட்டும். இனி ஒரு பவுலில் ஒரு கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க மைதா மாவில். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி அந்த ஏர் பபிள்ஸ் ஒன்றும் இல்லாமல், இல்லை கட்டியாக இல்லாமல் நல்லா வந்து ஃபைனாக தோசை பேட்டர் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு மோதகம் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ சப்ஸ்டன்ஸ் பார்க்குறீங்கல்ல, இதை மாதிரி நல்லா பேஸ்ட்டாக இது பண்ணிவிடுங்க. இனி நம்ம சிறுபயிரை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக, நமக்கு வந்து சின்ன உருண்டைகள் செய்யணுன்னா சின்னதாக செய்யுங்க, கொஞ்சம் பெருசாக வேணும்னா அதுக்கு தக்கன எந்த அளவுலேயும் அதே மாதிரி உருண்டை பிடிச்சி வைக்கலாம். அப்போது நமக்கு வந்து செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இனி ஒரு கடாயில் கடாய் சூடு பண்ணி அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிடலாம். கடாய் சூடாகட்டும். சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிடுவோம். ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. அந்த சிறுபயிரை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத எடுத்து நம்ம இந்த மைதா மாவில் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக முக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த சூடாக இருக்கிற ஆயிலில் வந்து நம்ம போட்டுடலாம். இப்படி நம்ம பேன் வந்து எந்த சைஸில் இருக்கோ எத்தனை போட முடியுமோ அத்தனை உருண்டைகள் வந்து நம்ம அதில் போடலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த ரெசிபி வந்து செய்யலாம். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வெந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஒரு ஒன் டூ மினிட்ஸ் ஆனதும் லைட்டாக அதை திருப்பி விட்டுருங்க. நம்ம சிறுபயிறு ப்ரிப்பேர் பண்ணது வந்து ஏற்கனவே வெந்ததுனால மேலே உள்ள அவுட்டர் கவர் மட்டும்தான் வேகணும். அதனால் சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், இப்போ நமக்கு மோதகம் வந்து ரெடி ஆயிருச்சு.
இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. சூப்பரான tea time snacks Kanyakumari district and கேரளாவில் வந்து இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இது இல்லாத ஹோட்டல்ஸே கிடையாது. ஈவினிங் டீ குடிக்க போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மோதகம் வந்து இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.